என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
மக்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் உள்ள மாய இருள்களை நீக்கி அவரவர் வாழ்வில் கோடாமல் என்றும் குறையாமல் அன்பர் பெருமக்கள் குலம் வாழாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயவழி உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வு அறிய ஆடாமணி ஒளி சோதியே. ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமணியின் அருமறை சரத்தின் மேலாம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கினும் போதினும் மூசே வண்ணை அடி இணை அடி நிழலே ஈசன் கோலமிடின் அருமறை சரத்தின் மேலாம் செப்பக யோமான் திரு சிற்றம்பலத்தில் நின்றே பொற்படம் நடனம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. ஓம் அண்ணாமலையின் மன்னா போற்றி. வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லதை எல்லாம் தரும் பூங்குடலால் அபிராமி கலை கண்களே. பூங்குடலால் அபிராமி கலை கண்களே.
சிற்றம் வளமேய இறைவன் கழலே சிலையால் இழைந்தான் சிற்றம் பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையான் கூர்வார்.
தொல்லை இரும்பிறவி சூடும் கரை நீக்கி எடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறக்கும் விஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க. போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். எண்ணுதற்கு எட்டாய் எழிலாய் கடலெறிஞ்சி விண்ணிலிருந்து மண்ணிலிருந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிலிருந்து எல்லை இல்லாதானே வெம்பெருஞ்சீர். பொல்லா வினையே புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற அத்தாமர சங்கமத்துள் விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணிய.
போய கலவ கந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று இறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தான் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை மறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தையும் புழலுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே கற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட ஆதியனே அந்த மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று.
பத்து பத்து பீஸா பத்து பீஸா இப்படி ஏறுங்க. அந்த பஞ்சாமிரதம் ஃபர்ஸ்ட் அர்ப்பணம் பண்ணிக்கலாம். அது மாதிரி உலக புலனைந்தும் வஞ்சனை செய்ய மாசற்ற சோதி மலர்ந்த மலசுடரே பாரிக்கும் பாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் ஆதியனே அந்த மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரானே கள்ள புலக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பைந்தாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று உனக்காற்றுகின்றேன். தொலைப்பினும் போது தொழுது அணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய். அணி விளப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளப்பது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயம் சொல்வது நீரே செந்துருமாய் உம் அப்பங்கவான். பொதுவா சீரும் பெருக்கும் உருவாக்கும் முதலாய் வானோர்கள் போற்றும் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்விப்பான். ஓம் ஆதாரசக்தியே போற்றி, ஓம் அமருக்கே போற்றி, ஓம் அரவருக்கே போற்றி, ஓம் சிம்மருக்கே போற்றி, ஓம் மகருக்கே போற்றி, ஓம் தாமரருக்கே போற்றி, ஓம் சூரியமண்டலம் போற்றி, ஓம் சந்திரமண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, சக்தி மண்டலம் போற்றி, பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. விடியதன் உருவுமை குளமிதே கடியது வடிகொடு தனதடி வழிபடும் பவனிட கடிகண பதிவர அருளியின் மிகு கொடை வளமுறை இறையே. ஐந்து கரத்தானை முகத்து விநாயகப் பெருமானே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேரிருள்க, இடையூறு கிட்டல்க, முப்பேரி ஒளி கட்டல்க, இத்திசை காட்டல்க, திருசுற்று வளர்த்தல்க, சிவசக்தி தொழுகின்றல்க, மீன் குருகின்றல்க, ஒருவேற சொல்லுகின்றல்க, தாமரை வருகின்றல்க, பசும் பால் மடிகின்றல்க. ஆபத்தை உள்ளே வைத்து விரும்பினால் ஒரு விளக்கு தூபம் ஏற்றி விதியினால் கிருமினால் கட்டி போடுவார் எம் கடவுள் வீரனாந்துரை அம்மாவே. ஐந்து கரத்துணை யானை முகத்துணை திந்தின் இளம்பினை போலும் ஏத்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அருள்மிகு நிருதி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணியே உருவமாகி அற்புத கோலமுடின் அருமறை சிரத்தின் மேலா எப்பகையோமாம் திருச்சிற்றம்பலத்தில் நின்றே பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கடல்கள் போற்றி போற்றி போ.
யானையோடு ஏழு பதினெட்டோடு கால நங்கி அவனோடு தூத கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
போன கோயில் வந்து போனை பார்க்கக்கூடாது. எங்க கழுத்து காணும் வாங்கிட்டியா? ஆ, அடுத்த ட்ரிப் வரோம். அடுத்த ட்ரிப் வரும்போது உண்டியை எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
நஞ்சடி கண்டன் எந்தை மடவார்தனோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் கெஞ்சின அவுணரோடும் உறுமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும்
உண்டி வச்சிருக்கீங்களா இல்லையா? இல்லையா?
தீர்த்தம் எறியாம கூட்டு போகணும்.
அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
எடுத்து விடுங்கய்யா, டைம் ஆகுது.
வாழ்வரி அதலதானை வரிகோவனத்தார்
இளைய தலைமுறைக்கு வழி விடணும்.
அது நேரம் இருக்கும்போது விடுங்க.
மடவார்தனோடு முரணாய் தாழ்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் கோளரி உள்வையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு அலறி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
நேரம் இருக்கும்போது விடுங்க, நேரம் இல்லாத போது விட்டுட்டீங்கன்னா என்ன ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள இடுப்பு வலிக்குதுன்னா.
இந்தாங்க.
அடியாரவர்க்கு மிகவே. செப்பில.
omnamashivaya சிவாய நம ஓம். நந்தீஸ்வரரே சிவாய நம ஓம். சோழீஸ்வரரே சிவாய நம ஓம். சோழீஸ்வரரே சிவாய நமகம். பசுபதீச சிவாய நம சிவாய நமகம்.
இல்ல இப்பதான் அபிஷேகம் பண்றவா? அப்படியே ஒரு பக்கமா நில்லுங்க, சாமி தெரியும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பெருமானுக்கு, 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 பெருமானுக்கு.
மேல முன்னாடி சரி நிக்கிறவங்க போடு.
போற்றி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, போற்றி ஓம் நம சிவாய, போற்றி ஓம் நம சிவாய.
ஈசன் போற்றி போற்றியே. பவித்திரமான உன் நாமத்தை இருத்த அன்றினை நாவில் கொண்டு இருவரும் தேனாய் என் அமுதமுமாய் தித்திக்கோ சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்தடியேனுக்கருள் செய்வாய். பூநாளும் உயிர் வாழ்க்கை ஒருத்த குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையப்பர் திருவடிகள் எல்லாம் தரும் பூங்குழலால் அபிராமி கலை கண்களே அன்னை பெரியநாயகி.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே.
அர்த்தநாரீஸ்வரானின் நம சிவாய மந்திரம் சுகமனைத்தும் கொடுத்தருளும் நம சிவாய மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நம சிவாய சொல்ல சொல்ல சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். அருணாசலமானவனின் நம சிவாய மந்திரம். அண்ணாமலை ஜோதியாகி அருள் வழங்கும் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நம சிவாய மந்திரம். நம சிவாய சொல்ல சொல்ல சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும்.